அடுத்தபடியாக நம்முடைய நம்முடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரித்தான பெரிய ஹசரத் என்று கண்ணியத்தோடு அழைக்கப்பட்ட மௌலானா பி கே நைனார் முகமது ஹசரத் கிப்லா அவர்களை பற்றி புதுக்கோட்டை ஜாமியா சிராஜும் முனீர் மதரசாவுடைய பேராசிரியர் எம் ஏ ஹுசைன் அகமது தாவூதி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் கான ஃபீ கஸஸிஹி இப்ரத்துல் லில் அல்பாப். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் உலமா வரசத்துல் அன்பியா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். கண்ணியமிக்க நினைவேந்தல் விழாவிற்கு இரண்டாவது அமருக்கு தலைவராக பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஜாமியாவின் தாவூதியா அரபிக் கல்லூரியுடைய நாசிர் ஹஜ்ரத் அவர்களே மற்றும் தாவூதியா பேரவையின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவர்களுக்கும், அடுத்து தாவூதியாவின் நிர்வாக குழு அனைவர்களுக்கும், பேரவையின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய தங்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் என் சலாத்தினை தெரியப்படுத்திக் கொண்டு என் சிறிய நினைவேந்தலை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க தாவூதி உலமாக்களே, எங்கள் ஊரில் போதரத்தாய் என்று சொல்வார்கள். பெரிய அஜரத் என்று நம்ம அக்ரஹாரத்தில் சொல்லப்படக்கூடிய அஜரத் அவர்களை எங்கள் ஊரில் ஓதரத்தாய் என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முதல் ஆலிம் எங்க ஊர்ல உருவானவர் என்னுடைய பெரிய ராதா மஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் நூரி என்ற பட்டத்தை பெற்றார்கள். அதற்கு பின்னால் ஒரு சில நபர்கள் பட்டம் பெற்று இடைவெளி நெம்ப இடைவெளியாக ஆகி ஒரு முப்பது ஆண்டு காலமாக ஆலிம வராமல் இருந்தார்கள். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு பெரிய அஜரத் அவர்கள் இங்க சனது பெறுகிறார்கள்.
இந்த ஓதரத்தா என்று பேர் வருவதற்கு காரணமே என்னவென்று சொன்னால், நீண்ட இடைவெளிக்கு பின்னால் ஒரு பெரிய சிறப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் நைனார் ஹஜரத் அவர்கள். எங்க ஊர்ல அவங்களுக்கு பெரிய ராவத்தர் குடும்பம். எல்லா ஊரிலையும் சில சில குடும்பங்களுக்கு சில சிறப்பு பேர் இருக்கும். அது மாதிரி எங்க நைனார் ஹஜரத்துடைய குடும்பத்துக்கு பெரிய ராவத்தர் குடும்பம் என்பார்கள். அந்த குடும்பத்துல ஐந்து ஆண் பிள்ளைகள், அதுல இரண்டாவதாக பிறந்தவர்கள் தான் நைனார் ஹஜரத் அவர்கள். அவர்களோட சேர்ந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் பிறந்திருந்தார்கள். அதுல ஒன்று நம்முடைய உஸ்தாத் ஜியாத் ஹஜரத்துடைய தாயாரும் என்னுடைய தாயாரும் அவர்களோட பிறந்தவர்கள் தான். பெரிய ராவத்தர் என்ற குடும்பத்தில் பிறந்தவர்கள். அவருடைய தொழிலை பார்த்தா அந்த ஊர்களுக்கு வண்டி வண்டி அடிப்பது, விவசாயம் பண்ணுவது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கான் முகமதின் நூரி ஹஜரத் அவர்கள் தன்னுடைய என்னுடைய நடத்தா இடத்திலே போய் கூறினார்கள், நைனார் ஹஜரத் அவர்கள் நல்ல புத்தி கூர்மையா இருக்கிறார்கள், நல்ல தெளிவா இருப்பாங்களாம். கேள்விப்பட்டாதான் என்னுடைய அம்மா சொல்லுவாங்க, என்னுடைய ஊர்ல பல பேரிடத்துல கேள்விப்பட்டிருக்க, நல்ல புத்தி கூர்மையா இருப்பாங்களாம். அப்பொழுது அவங்க போய் சொல்லுவாங்களா, இந்த நைனார் முகமதை ஓத வைத்தால் நல்லாக இருக்கும் என்று கூட்டு போய் அவங்க தான் ஓத வைத்தார்களாம். ஓத வைத்து ஆரம்ப நேரங்கள்ல திண்டுக்கல்ல ஓதுறாங்க. அதுக்கு பின்னால் பாக்கியசாலியத்துல பட்டம் பெற்றார்கள், ஓதி பட்டம் பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு பட்டம் பெற்றார்கள். அந்த இடைவெளி விட்டு ஓதுறதுனால அந்த ஹஜரத் அவர்களுக்கு பெரிய ஹஜரத் என்று பெரிய பெரிய அதாவது ஓதரத்தா என்ற பேரு. நாங்களும் சார்பான ஓதரம் ஓதரத்தா மாம் வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோன்று இன்று இங்கே தாவூதியால எத்தனை நாசிர்கள் வந்தாலும் என்றும் அழிக்கப்படாத ஒரு நாசிர் பெரிய ஹஜரத் அவர்கள் தான். ஊர் மக்களே சொல்லுவாங்க நாசர் ஹஜரத், நாசர் ஹஜரத். அந்த அளவுக்கு நாசர் ஹஜரத் என்ற பெயர் தான் ஊர் மக்களிடத்துல பிரபலியமானது. அந்த அளவுக்கு நாசர் ஹஜரத்தா இருக்கக்கூடிய பெரிய ஹஜரத் அவர்கள் பல தியாகங்களை பெற்றிருக்கிறார்கள். கொஞ்ச நஞ்சம் அல்ல. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், இது முத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅதம்மஹுன்ன என்று அல்லாஹ் சொல்லுவான். பல சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ஹலீலாக ஏற்றுக்கொண்டான். அதுபோ அதுபோல நைனார் ஹஜரத் அவர்கள் பல சோதனைக்கு உள்ளா உள்ளாக்கப்பட்டார்கள். குடும்ப ரீதியாலும் பிள்ளைகளினாலும் மனைவி குடும்பம் இந்த சூழ்நிலையிலும் பல சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அத்தனை சோதனைகளையும் அசராத மனிதர். இதை ஏன் சொல்றேன்னா அல்லாஹ் சொல்லியிருக்கார் இல்லையா, அவங்களுடைய சரித்திரங்கள் பின்னோர்களுக்கு படிப்படையா இருக்கும். இப்படித்தான் இருக்க வேண்டும் ஒரு வாழ்க்கையை அமைத்து காட்டியவர்கள் நைனார் ஹஜரத் அவர்கள்.
எத்தனை ஆலிமுகள் ப-, பல இடங்கள் பார்க்கலாம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில இடங்கள்ல தலாக்கு அதிக அதிகமா வரும், சில பிரச்சனைகள் வரும். அது ஆலிம் சாக்கள் நிறைய இந்த காலத்தின் நவீன ஆலிம் சாக்கெல்லாம் பார்த்தா பயங்கரமான பிரச்சனையா தான் இருக்கும், நம்ம பார்த்திருக்கோம். ஆனா நைனாராஜ் அவர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை நிம்மதியாக குடும்பத்தை பொறுமையாக ஓட்ட வேண்டும் என்ற ஒரு பாடத்தை நடத்தி விட்டு சென்றவர்கள் வாழ்க்கையில் நடத்தி சென்றார்கள். சொல்லுவாங்க, சோதனைகளின் சாதனை படைத்தவர்கள் நயினார் ஹஜ்ரத் அவர்கள். அவர்களை பத்தி பேச நிறைய பேசலாம். நம்ம எங்க ஊர்ல அசலப் இயக்கத்து கூட பேசுனாங்க. சுருக்கமா சொல்ல போனா என்னுடைய சகோதரத்தை கேட்டு நயினார் ஹஜ்ரத்தை பத்தி தாங்க ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்புறம் எங்க அண்ணன் சொன்னாரு, என்னப்பா நயினார் ஹஜ்ரத்தை பத்தி சொல்லணும், சித்தூர்ல இருநூறு ஆலிமசாக்களை உருவாக்கிய பாக்கியம் அவருக்கு உண்டு. அவரு மட்டும் இல்லைண்டா சித்தூர்ல இருநூறு உலமாக்கள் உருவாக்க வாய்ப்பே இல்லைண்டா. அத்தனை உலமாக்களையும் உருவாக்குவதற்கு காரணமானவர்கள் நயினார் ஹஜ்ரத் அவர்கள் என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க தாவதி பெருமக்களே, தாவதி உலமாக்களே, நமக்கு பல வகையான பாடத்தை அவர்கள் கற்று செ-, அஹ், நடத்தி சென்றிருக்கிறார்கள். பாடம் நடத்தினாலும் இப்படித்தான் உஸ்தாதாக இருக்க வேண்டும் என்று அதிலேயும் முன்மாதிரியாக நடந்து சென்றிருக்கிறார்கள். பாடம் நடத்தினால் ஃபேல், இஸ்மு, ஹர்ஃப் அனைத்தையும் பிரித்து பிரித்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அது பெரிய ஜும்ராவா இருந்தாலும் சரி, கீழ் ஜும்ராவா இருந்தாலும் சரி, பெரிய ஜும்ரா தான் இருக்காங்களே, மொத்தமா அர்த்தம் வச்சு போனா படிச்சிருவாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. ஒன்னாம் ஜன மாணவர்களுக்கு என்ன எப்படி ஜைதும் காயிமுன் ஜைதாயிரம் நிற்கக்கூடுமே நம்ம தெளிவா சொல்றோமோ அது மாதிரி ஏழாம் ஜனக்காரர்களுக்கும் சொல்லுவாங்க. ப-, கிதாப் ஹிதாயா ஓதி கொடுத்தாலும் சரி, தப்சீர் பைலாய் ஓதி கொடுத்தாலும் சரி, அத்தனை முறைகளையும் கையாண்டு மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடியவர்களாக நயினார் ஹஜ்ரத் அவர்களாக இருந்தார்கள். அதே மட்டுமல்ல, நம்முடைய ஊருக்கு பெரும் பெருப்பை சிறப்பை சேர்த்தவர்கள் நயினார் ஹஜ்ரத் அவர்கள். பல வகையான குடும்ப பிரச்சனைகளும் தீர்வு காணக்கூடியவர்களாக இருந்தாங்க. பல வகையான எந்த சிரமங்களையும் அவர் சமா ஈஸியா சமாளிச்சு அவங்களுக்கு இப்படித்தான் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொல்லி பல விதமான முன்னுதாரணமாக நடத்தி சென்றிருக்கிறார்கள். ஒருக்கா சொல்லுவாங்க, ஒருக்கா சொல்லியிருக்கிறாங்க, எப்பா கல்யாணம் முடிக்க போறியா? ஆமா. கல்யாணம் முடிக்கிறத பத்தி பிரச்சனை இல்லப்பா, நீ குடும்பத்தை நடத்துற முறையை முதல் அது கத்துக்கொள்ளணும். நீ சா வாங்குற சம்பளம் ஐநூறு ரூபாய் இருக்கலாம், ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் கூட இருக்கலாம். அந்த சம்பளத்தை மட்டும் மனைவி இடத்துல சொல்லிடாத. மனைவிக்கு முன்னால சம்பளத்தை எண்ணிடாத. பார்த்தவொடனே என்ன மனசு வர, சம்பளம் காசு நிறைய வச்சிருக்காரு, நம்ம ஆசையா ஏதாவது கேட்கலாம்னு கேட்பாங்க. ஒரு கால் கேட்டு வாங்கி கொடுக்கவில்லை என்றால் பெண்கள் பல தங்களுடைய பழமையான கருத்தை ஆரம்பிச்சிருவாங்க, சண்டையை ஆரம்பிச்சிருவாங்க. ஒண்ணு நம் பணம் நம் பணமா இருக்கலாம், அல்லது அடுத்தவருடைய பணமா இருக்கலாம். அதனால் ஒரு சொல்லிக் கொள்கிறேன், பணங்களை மனைவிக்கு முன்னால் வச்சு எண்ணாத. என்ன எண்ணினால் மனைவியினுடைய ஆசையை தூண்டுவதாக இருக்கும். நாம் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். அது அல்ல. அதனால என்ன செய்யணும், மனைவிக்கு முன்னால் பணத்தை வச்சு எண்ணாம. அதே மாதிரி கொடுக்கவே கூடாது. காசை கையில வச்சு நிர்வாகம் பண்ணணும். சொல்லுவாங்களா, அதுவா பெண்கள் இடத்துல கொடுத்த ஐயாயிரத்தை கொடுத்து போட்டு ஆண்கள் என்ன செய்வீங்க? அப்ப அவங்களுக்கு அடிபணிஞ்சே போக வேண்டியது வரும், அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியது வரும். பணத்தை கையில வச்சு நிர்வாகம் நடத்தணும், அதுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இந்த காலத்துக்குள்ளே அப்படி இல்லை, காசை வாங்கணுமா கொடுத்தோமா அவங்க சொல்ற என்னவா ஆமா சாமி போட்டு போற பழக்கம்லாம் நிறைய ஆளுமை இடத்துல இருக்கு, நிறைய உலமா மனிதர் இடத்துல இருக்கு. அதனால நிர்வாகம் நடத்தக்கூடிய ஆற்றலை ஆண்கள் கையில வைத்துக் கொள்ள வேண்டும். அர்ரிஜாலு கவ்வாமூன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் அந்த அடிப்படையில. அதுபோல அவருடைய பிள்ளைகள் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா, தனியா வந்தாங்கன்னா வாசல்ல நின்று கேட்பாங்களாம், இல்லம்மா நீ மட்டும் வந்திருக்க, அவர் வரலையா? இல்லத்தா அவரு என்னை அனுப்பி வச்சிருக்காரு. உடனே அங்கே போன் போட்டு கேட்பாங்களா, ஏங்க மருமகன்ட்ட இப்ப கேட்பாங்களா, எப்படி நீ மட்டும் எப்படி வந்தீங்க அப்படி. இல்ல நான் தான் அனுப்பி வச்சு நான் வந்து கூப்பிட்டு போயிருந்தேன். அந்த அளவுக்கு குடும்பம் பிள்ளைகளிடத்துல எப்படி கணவனிடத்தில் நடந்து கொள்ள வேண்டுங்கிற வழிமுறையில் நைனாரத்தை காட்டி சென்றிருக்கிறார்கள். ஆக அத்தனை வகையிலையும் உலமாக்களுக்கு ஒரு பெரும் முன்மாதிரியாக நடத்தி காட்டி சென்றவர்கள் தான் நம் நயினார் ஹஜ்ரத் அவர்கள். எனவே இது மட்டுமல்ல, பல உஸ்தாமல் ஒவ்வொரு வகையிலும் நமக்கு முன்மாதிரியாக நடக்கக்கூடியவர்களாக நடந்து காட்டியிருக்கிறார்கள். அத்தனை உஸ்தாமாருடைய கருத்துக்களையும் நாம் முன்வைத்து நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் நம்முடைய குடும்பத்தை நடத்தினோமானால் மென்மேலும் அது மார்க்கத்துக்கு பொருத்தமான குடும்பமாக பிள்ளைகளாக ஆக்குவதற்கு முடியும் என்பதை உறுதியளித்துக் கொண்டு நாம் என்றென்றும் நம்முடைய உஸ்தாத் ஆசிரியர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.